வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஸ்கூல்லாம் லீவ் விட்டதுனால இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்திருக்கோம். நான், பையன், பாப்பா எல்லோரும் வந்திருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து என்ன சமையல் என்ன அப்படின்றத வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இன்றைக்கி தான் வந்து லாங் வீடியோ எடுத்திருந்தேன். இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி மீனுங்க. மாமா வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அத்தை வீட்டுக்காரர் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தார் மாமா. ஜிலேபி மீன் பார்த்திங்கன்னா அங்கே ஏரி இருக்கு இல்லைங்களா, ஏரியில் வந்து பிடிச்ச மீன் தான். ஏழு கிலோ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் வந்து அங்கேயே கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்லேயும் வந்து ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணிடுவோம் தண்ணியிலன்ட்டு அலசிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறோம். இதில் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்துகிட்டு அப்புறம் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கும் கொஞ்சம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வந்து க்ளீன் பண்ணி தனியாக பிரித்து போட்டுட்ருக்காங்க. ஜிலேபி மீன் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவும் வந்து அதுதான் கிடைக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் மீன் வைக்கிற குழம்பு வைக்கிற வேலை ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. அப்புறம் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாப்பா எங்கள் அப்பா கூட உட்காந்து அவள் கலர்ஸ் பண்ணிக்கிட்டு ட்ராயிங் புக் எடுத்து கலர் பண்ணிக்கிட்டு அப்பா கூட விளாண்டுட்ருக்கா. ஒவ்வொருத்தரும் பிள்ளைங்கள்லாம் ஒவ்வொரு சைடு எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து சமையல் வேலையை பார்த்துட்ருக்கோம். இவங்க தான் எங்கள் அம்மா. அவங்க வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்காக வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் அடுப்பு இருக்குது பாருங்கள், தோட்டத்தில் பின்பக்கம். சரி அடுப்பில் சமைக்கலாம், நிறைய பேர் இருக்கும், ஏழு கிலோ மீன் அப்படின்றதுனால சரி அடுப்பில் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் வீட்டில் எல்லாம் வாங்கிட்டு வந்த ஸ்வீட்லாம் இருந்தது, அதில் கொஞ்சம் எடுத்து எல்லாம் சாப்பிட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த பாப்பா ஊர்லேருந்து சென்னையிலேருந்து வந்திருக்கா அஸ்விகா, என் அத்தையோட பேத்தி. இவங்க பார்த்திங்கன்னா எங்கள் அத்தையோட மாமியார். இவங்க தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆகுது இந்த பாட்டிக்கு. அவங்களும் வந்திருந்தாங்க. பாப்பா வந்து அவங்க கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தா. சரி அப்படியே மீன் குழம்பு வைக்கிறத பார்த்துருவோமா. அடுப்பு வந்து அதுக்குள்ளே அப்பா வந்து ரெடி பண்ணி வச்சிட்டாரு. சரின்னு இந்த பாத்திரத்தில், பிரியாணி பாத்திரத்தில் தாங்க மீன் குழம்பு வைக்க போகிறோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெந்தயம் போட்டாங்க. அம்மா தான் செஞ்சிட்ருக்காங்க. நான் எல்லாம் எடுத்து வந்து கொடுத்துட்டு வீடியோ எடுக்க உட்காந்துட்டேன். அம்மா தான் தாளிச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக தான் அம்மா கட் பண்ணியிருந்தாங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட், இப்படி தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெங்காயம்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறாங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா வந்து தக்காளி சேர்ப்பாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதே மெத்தடில் தான் நாங்களும் எல்லோரும் மீன் குழம்பு வைப்போம். இருந்தாலும் எங்கள் அம்மா வைக்கிறது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அன்றைக்கும் அப்படி தான் சூப்பராக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்க்க போகிறாங்க. தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஜாலியாக இருந்தது தோட்டத்தில் உட்காந்து அந்த அடுப்புக்கிட்ட வந்து சமைக்கிறது. நான், அப்பா, அம்மா மூணு பேரும் உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டு சமைச்சிக்கிட்டு இருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இதில் நிறைய மீன் தானே, அதனால் வந்து மீன் குழம்பு கொதிக்கிறதுக்கும் நல்லா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் வெங்காயம் பெருசாக போட்டோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப சின்னதாக கட் பண்ண வேணாம்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. அதனால் பெருசாகவே போட்டிருந்தாங்க. இப்போ தக்காளி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இது வந்து நல்லா வதங்கட்டும்.
மீன் எப்போவுமே மாமா வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து கொண்டு வருவாங்க. அந்த வலை போடுவாங்க, மீன் பிடிச்சி தருவாங்க அப்படின்னு சொல்கிற டைமில் நிறைய எடுத்துகிட்டு வருவார். அஞ்சு கிலோ ஏழு கிலோ இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவார். லீவில் எல்லாம் ஒன்றா இருப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் வந்து அதிகமாக மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. நிறைய வந்து மீன் வந்து குழம்பு வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். மீன் குழம்பு அடுத்த நாள் தானே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ரெண்டு நாள் வச்சுருந்து மீன் குழம்பு சாப்பிடுவோம். மசாலாவில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுருவோம். அடுத்த நாள் சமைச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க மீன். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இது பார்த்திங்கன்னா புளி மட்டும் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுட்டாங்க. ஃபுல்லாக வந்து புளி தண்ணி வந்து இப்போ சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு இதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதில் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் தான் அம்மா சேர்க்குறாங்க. நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் வந்து சேர்த்துட்டாங்க. அப்போ தான் காரம் கரெக்டாக இருக்கும். குழம்பு வந்து அதிகமாக வைக்கிறாங்க இல்லைங்களா, அதனால் புளிப்புக்கு தகுந்த காரம் சேர்க்கணும். அதனால் மிளகாத்தூளும் சேர்த்துட்டாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டாங்க. அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டாங்க. உப்பு போட்டு மூடி வச்சாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா கடைசியாக வந்து மீன் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அடுப்புலன்றதுனால சீக்கிரமாக கொதிச்சிருச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து அம்மா வந்து மீன் வந்து அதில் போட்டாங்க. ஒன்று எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. தலை ஃபுல்லாக அந்த குழம்புல போட்டுட்டோம். ஒன்று ரெண்டு பீஸ் மட்டும் குழம்புல சேர்த்து போட்டாச்சு. மீதி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மசாலா தடவி வச்சாச்சுங்க. இப்போ எல்லா மீனும் வந்து குழம்புல சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து குழம்புக்குள்ளார நல்லா மூழ்கி இருக்க மாதிரி மீனை வந்து நல்லா தள்ளி விட்டாச்சு. கரண்டி வச்சு நல்லா உள்ள குழம்புக்குள்ளே தள்ளி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் கொதிச்சு மீன் வேகட்டும். அதுக்குள்ளே அந்த குட்டி பசங்க பாருங்கள் எல்லாம் வந்தாச்சுங்க. என் தங்கச்சி பிள்ளைங்க, அப்புறம் அத்தை பொண்ணு, அத்தை பொண்ணு பேத்தி எல்லாம் வந்தாச்சு. வந்து உட்காந்து எல்லாம் பாய் சொல்லிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்கள், சேட்டை பண்ணிவிட்டு உட்காந்துருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இந்த குழம்பு அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்தது இப்போது வறுக்க போகிறோம். வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மசாலா தடவி இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சாச்சு. உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மட்டும் போட்டு சிம்பிளாக இப்படி பண்ணாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சுட்டோம். குழம்பு எடுத்து வச்சுட்டு அதில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு ஒவ்வொரு மீனாக எடுத்து வச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு திருப்பி போட்டு எடுத்தோன்னா சூப்பரான ஜிலேபி மீன் வறுவல் ரெடி ஆயிருங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக காலையில் அதை மீன் பிடிச்சி காலையிலேயே மாமா கொண்டு வந்துட்டாங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷான மீன், ஏரி மீன் அப்படிங்கிறனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். முள்ளும் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக முள்ளும் இருக்கும். அதை மட்டும் எடுத்து ச ஈஸியாக போட்டுட்டு சாப்பிட்றலாம். அந்தளவுக்கு பெரு ரொம்ப குட்டி குட்டியான முள்ளும் இருக்காது. அதனால் மீனும் வந்து நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நானும் அம்மாவும் தான் சேர்ந்து, நான் ஒரு பக்கம் தோசை திருப்பி வச்சு திருப்பி போட்டுட்டு இருந்தேன். அம்மாவும் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. மீன் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இருக்கிற மீனை ஃபுல்லாகவே எல்லாமே வறுத்துட்டோம். எடுத்து வைக்கலான்னா போட்டு எடுத்து எல்லாத்தையுமே வறுத்து எடுத்தாச்சு. அவ்வளோதான். சூப்பரான ஜிலேபி மீன் குழம்பு, அப்புறம் ஜிலேபி மீன் வறுவல் ரெண்டுமே வந்து ரெடி ஆயிடுச்சுங்க எங்கள் வீட்டில். இதை தான் வந்து நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ஊருக்கு வந்தாவே பார்த்திங்கன்னா அந்த குட்டி பிள்ளைங்கிட்டலாம் கத்தி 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 எப்போ பார்த்தாலும் என் தொண்டை இந்த மாதிரி ஆயிரும். குரலும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கட்டையாயிடுச்சு.
திருப்பி ஊருக்கு போயும் ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் என்னுடைய வாய்ஸ் மறுபடியும் திருப்பி வரும். அவ்வளோதாங்க, மீன் வந்து எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். இதை கடைசியாக கொஞ்சம் போட்டது ஃபஸ்ட் டைம் போட்டு முடிச்சோன்னே எல்லோரும் ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது போட்டுட்ருக்கோம். இதையும் போட்டு எடுத்தாச்சுன்னா சாப்பாடெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டாங்க. இந்த மீனை மட்டும் எடுத்துகிட்டு போய் வச்சிட்டோன்னா எல்லோரும் ரவுண்டு கட்டி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். நானும் அம்மாவும் மட்டும் உட்காந்து இதை போட்டு எடுத்துகிட்டு பேசிக்கிட்டே அப்படியே உட்காந்துருந்தோம். அவ்வளோதாங்க, நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. எல்லாமே எடுத்து வச்சாச்சு. மீன் குழம்பு ரெடி, அப்புறம் மீன் ஃப்ரை ரெடி, ரசம், சாதம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பிளேட்டெல்லாம் கொண்டு வந்து எல்லாம் வச்சு ரெடியாகி சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.